எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் பட்ஜெட் பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான இடைக்கால பட்ஜெட் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா பிப்ரவரி முதல் தேதி வந்து பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க. ஸோ எப்போதுமே முழு பட்ஜெட் தான் தாக்கல் செய்வாங்க. இப்போ ஏன் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்கிறாங்கன்னா இந்த வருஷம் மக்களவை தேர்தல் நடைபெற இருக்கு. ஸோ மக்களவை தேர்தல் நடைபெற வருஷம் பார்த்திங்கன்னா எப்போதுமே இடைக்கால பட்ஜெட் தான் தாக்கல் செய்வாங்க. இந்த மக்களவை தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குதோ அந்த புதிய அரசு தான் முழு பட்ஜெட்டை தாக்கல் செய்வாங்க. இப்போ பிப்ரவரி முதல் தேதி பார்த்திங்கன்னா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து வர நிதியாண்டுக்கான மத்திய இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த இடைக்கால பட்ஜெட் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி பட்ஜெட்னா என்ன, பட்ஜெட் குறித்த முக்கியமான தகவல்கள், அடிப்படை தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா இடைக்கால பட்ஜெட் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்திய அரசமைப்பில் பட்ஜெட் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது பட்ஜெட் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம இந்திய அரசமைப்பில் பயன்படுத்தப்பட கிடையாது. ஸோ ஆண்டு நிதிநிலை அறிக்கை அப்படின்னா சட்ட விதி நூற்றி பன்னிரெண்டில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன ஆண்டு நிதிநிலை அறிக்கை அல்லது பட்ஜெட் அப்படின்னா என்ன, இது எதுக்காக அப்படின்னா இப்போ ஒரு நாட்டுக்கு ஒரு நிதி ஆண்டில் எவ்வளோ செலவாகுது, எவ்வளோ வருவாய் வருது, எந்த வழிகளில் செலவாகுது, எந்த வழிகளில் வருவாய் ஆகுது வருவாய் வருது அப்படிங்கிறத கணிக்கக்கூடிய அல்லது தீர்மானிக்கக்கூடியதான் பட்ஜெட். ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவின் முதல் பட்ஜெட் அப்படிங்கிறது எப்போ தாக்கல் செய்யப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதாம் ஆண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி. ஸோ அந்த முதல் பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சவர் யாருன்னா ஜேம்ஸ் வில்சன். ஸோ பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தோட அதிகாரி மற்றும் ஸ்காட்லாந்தை சேர்ந்த பொருளாதார நிபுணருமான ஜேம்ஸ் வில்சன் தான் இந்தியாவின் முதல் பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருக்காரு. சுதந்திர இந்தியாவின் முதல் பட்ஜெட் எப்போ தாக்கல் செய்யப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. அப்போது நிதியமைச்சராக இருந்த ஆர் கே சண்முகம் செட்டி அவர்கள் தான் சுதந்திர இந்தியாவின் முதல் பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருக்காரு. அடுத்து பட்ஜெட் தாக்கல் செஞ்ச பிரதமர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ பட்ஜெட் தாக்கல் செய்த முதல் இந்திய பிரதமர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு டு ஐம்பத்தி ஒன்பதாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருக்காரு. அடுத்து இந்திரா காந்தி. இந்திரா காந்தி அவர்கள் தான் பட்ஜெட் தாக்கல் செஞ்ச முதல் பெண். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டு எழுபத்தி ஓராம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருக்காங்க. அடுத்து பட்ஜெட் தாக்கல் செய்த மூன்றாவது பிரதமர் யாருன்னா ராஜீவ் காந்தி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டு எண்பத்தி எட்டாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருக்காரு. அடுத்து நீண்ட பட்ஜெட் உரை. ஸோ இது வரைக்கும் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்லேயே பார்த்தீங்கன்னா யாருடைய பட்ஜெட் உரை வந்து நீண்ட உரை அப்படின்னு பார்க்கும்போது சொற்கள் அடிப்படையில் மன்மோகன் சிங் அவர்களுடைய பட்ஜெட் உரை தான் நீண்டது. ஸோ இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது சொற்களை பயன்படுத்தி பட்ஜெட் உரையாற்றியிருக்காரு. நேர அடிப்படையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஆற்றிய பட்ஜெட் உரை தான் மிக நீண்டது. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மத்திய பட்ஜெட் உரையில் பார்த்தீங்கன்னா இரண்டு மணி நேரம் நாற்பத்தி ரெண்டு நிமிஷங்களுக்கு உரையாற்றியிருக்காங்க, பட்ஜெட் உரையாற்றியிருக்காங்க.
அடுத்து முதல் காகிதமில்லா பட்ஜெட் எப்போ தாக்கல் செய்யப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி முதல் தேதி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான இடைக்கால பட்ஜெட் பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த வருஷம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆறாவது முறையாக பட்ஜெட் தாக்கல் செஞ்சுருக்காங்க. ஸோ இவங்க ஆறாவது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்த இரண்டாவது நிதியமைச்சர். ஸோ முதல் நிதியமைச்சர் யார் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ இந்த வருஷம் இடைக்கால பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு நிமிஷங்களுக்கு பட்ஜெட் உரையாற்றிருக்காங்க. மிகவும் கம்மியான நேரத்தில் தான் இந்த பட்ஜெட் உரையானது நிகழ்த்தப்பட்டிருக்கு. ஸோ இது இடைக்கால பட்ஜெட் அப்படின்னு சொன்னோம். ஸோ முழு பட்ஜெட் எப்போ தாக்கல் செய்யப்படும் அப்படின்னா ஜூலை மாதம். இப்போ மக்களவை தேர்தல் நடைபெற இருக்கனால தான் இந்த வருஷம் பிப்ரவரி முதல் தேதி இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுது. மக்களவை தேர்தல் நடந்து முடிந்து புதிய அரசு பொறுப்பேற்கும் போது ஜூலை மாதம் அந்த புதிய அரசு வந்து முழு பட்ஜெட்டை தாக்கல் செய்வாங்க. இப்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடைக்கால பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எதுக்கு ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நிதி ஒருங்கிணைப்பு, உள்கட்டமைப்பு, விவசாயம், பசுமை வளர்ச்சி, ரயில்வே ஆகிய துறைகளுக்கு தான் வந்து அதிக முக்கியத்துவம் காண்பிச்சிருக்காங்க. இந்த இடைக்கால பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வரி விகிதங்களில் எந்த ஒரு மாற்றமுமே ஏற்படுத்த கிடையாது. ஸோ இறக்குமதி வரி உட்பட நேரடி மற்றும் மறைமுக வரிகளில் எந்த ஒரு மாற்றமுமே இந்த இடைக்கால பட்ஜெட்டில் அறிவிக்கலை. அடுத்து இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த நிதியாண்டில் எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்கன்னா நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு ஆறு லட்சம் கோடி செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ வருவாய் வரும், நம்ம அரசுக்கு எவ்வளோ வருவாய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்கன்னா முப்பது புள்ளி எட்டு ஜீரோ லட்சம் கோடி வருவாய் ஈட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா செலவை விட வருவாய் அப்படிங்கிறது குறைவாக தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நிதி பற்றாக்குறை, வருவாய் பற்றாக்குறை ஏற்படும். ஸோ வருவாய் பற்றாக்குறையை எதிர்கொள்றதுக்கு கடன் பத்திரங்களை வெளியிட்டு பதினான்கு புள்ளி பதிமூணு லட்சம் கோடியை திரட்டுறதுக்கு மத்திய அரசு முடிவு பண்ணியிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நிதி பற்றாக்குறை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் நிதி பற்றாக்குறை பார்த்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐந்து புள்ளி ஒரு சதவீதமாக கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. இப்போ நடப்பு நிதியாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்காம் நிதியாண்டில் நிதி பற்றாக்குறை ஐந்து புள்ளி எட்டு சதவீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் நிதி பற்றாக்குறை நான்கு புள்ளி ஐந்து சதவீதமாக குறைக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இப்போது அடுத்து வந்து ஒரு ரூபாயில் வரவு ஒரு ரூபாயில் செலவு பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போது தாக்கல் செய்யப்பட்ட இடைக்கால பட்ஜெட் படி நம்ம மத்திய அரசுக்கு ஒரு ரூபாய் வரவு வந்தால் அது எந்தெந்த வழிகளில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ ஒரு ரூபாய் நம்ம மத்திய அரசுக்கு வரவு வருது அப்படின்னா அதில் இருபத்தி எட்டு காசு வந்து கடன் மூலமாகவும் இதர வழிகள் மூலமாகவும் பெறப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தொன்பது காசு வந்து வருமான வரி மூலமாக நம்ம மத்திய அரசுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டு காசுகள் வந்து ஜிஎஸ்டி மற்றும் இதர வரிகள் மூலமாக மத்திய அரசுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து ஒரு ரூபாயில் பதினேழு காசு வந்து நிறுவன வரி மூலமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏழு காசு வரி சாரா வருவாய் மூலமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஐந்து காசு மத்திய கலால் வரி மூலமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான்கு காசுகள் வந்து சுங்க வரி மூலமாக மத்திய அரசுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கடன் சாரா மூலதன வருவாய் மூலமாக ஒரு காசு மத்திய அரசுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே நோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் படி எந்த வரி மூலமாக அதிக வருவாய் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஸோ அப்படி கேட்டால் ஜிஎஸ்டி மற்றும் இதர வரிகள், அப்புறம் நிறுவன வரி, வரிசாரா வருவாய், இதெல்லாம் ஆப்ஷனில் வச்சுட்டிங்கன்னா ஜிஎஸ்டியை சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு ரூபாயில் செலவு. இப்போது மத்திய அரசு இப்போது செலவு பண்ணுறாங்க இல்லையா, அதில் செலவு ஆகிறதுல ஒரு ரூபாய் செலவு பண்ணுறோன்னா அந்த ஒரு ரூபாயில் எந்தெந்த வழிகளில் செலவாகுது அப்படின்னு பார்க்கும்போது இருபது காசு வந்து மாநில வரி பகிர்வுக்காக செலவாகுது. அடுத்து இருபது காசு வந்து வட்டி தொகைக்காக, கடன் வாங்குறோம் இல்லையா, அதுக்கு வட்டி செலுத்துறதுக்காகவே இருபது காசு செலவாகுது. அடுத்து மத்திய அரசோட திட்டங்களுக்கு வந்து அதாவது ஒதுக்கீடு செய்கிறாங்க இல்லையா, அதில் பதினாறு காசு வந்து செலவாகுது. அடுத்து மத்திய நிதி உதவியோடு செயல்படுத்தக்கூடிய திட்டங்களுக்காக எட்டு காசு செலவு செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. நிதி ஆணையம் மற்றும் இதர பரிமாற்றங்களுக்கு வந்து எட்டு காசு செலவு செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. பாதுகாப்புத்துறைக்கு எட்டு காசு, மானியங்களுக்காக ஆறு காசு, ஓய்வூதியங்களுக்கு நாலு காசு மற்றும் இதர செலவினங்களுக்கு ஒன்பது காசுகள் செலவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ரயில்வே. ஸோ நம்ம இந்திய ரயில்வே துறையை மேம்படுத்துறதுக்காக பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் வந்து இரண்டு புள்ளி ஐந்து ரெண்டு லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதில் தமிழகத்தில் ரயில்வே துறைக்கு வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒரு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா திண்டிவனம் டு நகரி, ஈரோடு டு பழனி, அடுத்து மொரப்பூர் டு தருமபுரி உள்ளிட்ட புதிய ரயில் பாதை அமைக்கும் திட்டங்களுக்காக இந்த தொகை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு ரயில்கள், நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய எழுபத்தி ஏழு ரயில் நிலையங்கள் வந்து அம்ருத் பாரத் ரயில் நிலைய திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்டு வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரயில் வழித்தடங்கள் வந்து தொண்ணூற்றி எட்டு சதவீதத்துக்கு மின்மயமாக்கப்பட்டிருக்கு. எத்தனை சதவீதம்? தொண்ணூற்றி எட்டு சதவீதம் மின்மயமாக்கப்பட்டிருக்கு. அடுத்து அம்ருத் பாரத் ரயில். ஸோ சமீபத்தில் தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து அம்ருத் பாரத் ரயில் சேவையை தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த அம்ருத் பாரத் ரயில்கள் பார்த்திங்கன்னா கூடுதலாக இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு சில மாதங்களில் வந்து படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில்கள் அறிமுகப்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. வந்தே மெட்ரோ ரயில்களும் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கவாச். ஸோ கவாச் அப்படிங்கிறது ரயில்கள் வந்து மோதிக்கொள்வதை தடுப்பதற்கான ஒரு தொழில்நுட்பம். ஸோ பாதுகாப்பான ரயில் இயக்கத்தை உறுதி செய்யறதுக்காக கவாச் அமைப்பு வந்து அனைத்து ரயில் வழித்தடங்களையும் அமைக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து வேளாண்மை. ஸோ மத்திய பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா வேளாண் துறைக்கு ஒன்று புள்ளி இரண்டு ஏழு லட்சம் கோடியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதில் பிரதமரின் விவசாயிகள் நிதி உதவி திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. பிரதமரின் விவசாயிகள் நிதி உதவி திட்டம்னா ஒன்றும் கிடையாது, பிஎம் கிஷான் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விவசாயிகளுக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் மூன்று தவணைகளாக தலா ஆறாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்குவதற்கான திட்டம் தான் இந்த பிரதம மந்திரி விவசாயிகள் நிதி உதவி திட்டம். ஸோ இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி எட்டு கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் வந்து பயன்பெற்று வராங்க. மேலும் இந்த பிரதமரின் விவசாயிகள் நிதி உதவி திட்டம் வந்து உலகின் மாபெரும் நேரடி பலன் பரிமாற்ற திட்டங்களில் ஒன்றா இருக்குது. அதாவது மத்திய அரசு வந்து நேரடியாக வங்கி கணக்குகளில் விவசாயிகளுக்கு வந்து பணத்தை செலுத்துது. இந்த பிரதம மந்திரி கிஷான் திட்டம் எப்போ அறிவிக்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் தான் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாதுகாப்புத்துறை. ஸோ எப்போதுமே பார்த்தீங்கன்னா பாதுகாப்புத்துறைக்கு அதிகமாக தான் வந்து நிதி ஒதுக்கீடு செய்வாங்க மத்திய பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி தான் இப்போ தாக்கல் செய்யப்பட்ட இடைக்கால பட்ஜெட்லையும் பாதுகாப்புத்துறைக்கு வந்து அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. எவ்வளோ ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குன்னா ஆறு புள்ளி இரண்டு ஒரு லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ ஏவுகணை வாங்குறது, போர்க்கப்பல்கள் தயாரிக்கிறது, போர் விமானங்கள், அப்புறம் விமான என்ஜின்களை வாங்குறது, இது போன்றவற்றிற்காக இந்த நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு உள்கட்டமைப்பு. நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா சாலைகள், துறைமுகங்கள், விமான நிலையங்கள் உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துறதுக்காக நிதி ஒதுக்கீடு பார்த்திங்கன்னா பதினோரு சதவீதம் அளவுக்கு உயர்த்தப்பட்டு பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்று லட்சம் கோடியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இந்த பட்ஜெட்டில் பார்த்திங்கன்னா மாநிலங்களில் உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக செலவினமாக நீண்ட கால கடனாக ஒன்று புள்ளி மூன்று லட்சம் கோடி வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சுகாதாரத்துறை. சுகாதாரத்துறைக்கு பார்த்திங்கன்னா இந்த இடைக்கால பட்ஜெட்டில் வந்து தொண்ணூறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு புள்ளி ஆறு மூன்று கோடியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ சுகாதாரத்துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த பட்ஜெட்டில் வந்து அனைத்து அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் அப்புறம் ஆஷா ஊழியர்களுக்கு வந்து ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் காப்பீடு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் மருத்துவமனை உள்கட்டமைப்பு. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளோட உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துவது குறித்து ஆய்வு செய்யறதுக்கு குழு அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்டில் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம நாட்டில் செயல்படுத்தப்படக்கூடிய தாய் சேய் நலன் பாதுகாப்பு தொடர்பான எல்லா திட்டங்களும் ஒருங்கிணைத்து ஒரே திட்டமாக விரிவான திட்டமாக அது செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வாய் புற்றுநோயால் பாதிக்கப்படுறதை வந்து குறைக்கிறதுக்காக ஒன்பதுலேருந்து பதினான்கு வயது வரை உள்ள சிறுமிகளுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி செலுத்துவதை மத்திய அரசு ஊக்குவிக்கும் அப்படின்னு மத்திய பட்ஜெட்டில் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து வெளியுறவு அமைச்சகம். வெளியுறவு அமைச்சகத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு பட்ஜெட்டில். ஸோ நம்ம நாடு பார்த்தீங்கன்னா அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை அப்படிங்கிற கொள்கையை பின்பற்றுது. ஸோ இந்த கொள்கையினால் பார்த்தீங்கன்னா நம்ம அண்டை நாடுகளுக்கு பல்வேறு நிதியுதவிகளை இந்தியா வந்து செய்துட்டு வருது. ஸோ அதன்படி இப்போது வர நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பூடானுக்கு வந்து இரண்டாயிரத்தி அறுபத்தெட்டு கோடி மதிப்பிலான திட்டங்களை இந்தியா வந்து வழங்க இருக்கு.
அடுத்து ஈரான் நாட்டின் சாபஹார் துறைமுக பராமரிப்புக்கு நூறு கோடி வழங்க இருக்குது. மாலத்தீவு வளர்ச்சி திட்ட உதவிகளுக்காக அறுநூறு கோடி மத்திய பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறைக்கு வந்து மத்திய இடைக்கால பட்ஜெட்டில் எழுபத்தி மூன்றாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதே டைமில் பார்த்திங்கன்னா பல்கலைக்கழக மானிய குழு அப்படிங்கிற யூஜிசி, அடுத்து உயர்கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடுகள் வந்து இந்த வருஷம் பட்ஜெட்டில் குறைக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் வந்து கேந்திரிய வித்யாலயா, நவோதய பள்ளிகள், அடுத்து பிஎம்ஸ்ரீ பள்ளிகள், என்சிஆர்டி, மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளுக்கான மானியங்கள் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் முக்கியமான திட்டங்கள். ஸோ பார்த்திங்கன்னா நடுத்தர மக்கள் வீடு வாங்குறதுக்கு புதிய திட்டம் தொடங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போது வாடகை வீடுகள், அப்புறம் நெருக்கமான குடியிருப்புகளில் வசிக்கிறாங்க, குடிசை பகுதிகளெலாம் வசிக்கிறாங்க இல்லையா நடுத்தர வகுப்பினர், அவங்க வந்து சொந்த வீடு வாங்குறதுக்கோ அல்லது வீடு கட்டுறதுக்கு உதவுற வகையில் புதிய திட்டம் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வீடு அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஒரு திட்டம் ஞாபகம் வரணும். என்ன திட்டம் அப்படின்னா பிரதமரின் ஆவாஸ் யோஜனா, அதாவது பிரதமரின் வீட்டு வசதி திட்டம். ஸோ பிரதமரின் வீட்டு வசதி ஊரக திட்டம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ கிராமப்புறங்களில் அனைவருக்கும் வீடு அப்படிங்கிற இலக்கை எட்டும் வகையில் தான் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஏழை மக்கள் வீடு கட்டுறதுக்கு நிதியுதவி வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது, அதாவது பிரதமரின் வீட்டு வசதி ஊரக திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் முதல் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதத்துக்குள்ளே சுமார் மூன்று கோடி வீடுகளை கட்டுறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருந்தாங்க. இந்த இலக்கை இப்போ மத்திய அரசு நெருங்கி விட்டதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் லாஸ்ட் ஐந்து ஆண்டுகளில் வந்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு மத்திய அரசோட பங்களிப்பாக ஒன்று புள்ளி அறுபத்தி ஓரு லட்சம் கோடி வழங்கப்பட்டிருக்கு, மத்திய அரசு விடுவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பிரதமரின் சூரியோதயா திட்டம். இதை பற்றி சமீபத்திலே கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். இது எதுக்கான திட்டம் அப்படின்னா இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் ஒரு கோடி வீடுகளில் வந்து சூரிய ஒளிமின் தகடுகளானது பொருத்தப்பட இருக்கு. ஸோ ஒரு கோடி வீடுகளில் கூரைகளில் வந்து இந்த சூரிய ஒளிமின் தகடுகள் பொருத்தப்படுறதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மாதம் முந்நூறு யூனிட் மின்சாரம் வந்து அவங்க இலவசமாக பெற முடியும். ஸோ இந்த பிரதமரின் சூரியோதயா திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா கரியமில வாயு வெளியேற்றது வந்து ரெண்டாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்குள்ளே பூஜ்ஜியமாக குறைக்கிறதுக்கு மத்திய அரசு வந்து இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ இதுக்காக ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே, இந்த ஆண்டுக்குள்ளே ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே புதுப்பிக்கத்தக்க ஆற்றலிலிருந்து ஐநூறு ஜிகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் அப்படின்னா என்னென்னா சூரியன், அடுத்து நீர், அடுத்து காற்று மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்கிறது தான் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலமாக உற்பத்தி செய்யக்கூடிய மின்சாரம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ லாஸ்ட்டு பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலமாக உற்பத்தி செய்யக்கூடிய மின்சாரம் அப்படிங்கிறது எண்பத்தி ஒரு ஜிகாவாட்லேருந்து நூற்றி எண்பத்தெட்டு ஜிகாவாட்டாக உயர்ந்திருக்கு.
ஸோ மத்திய அரசு தரவுப்படி நம்ம நாட்டில் சூரிய மின்சக்தியிலேருந்து எழுபத்தி மூன்று ஜிகாவாட்டுக்கு அதிகமாக மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுது. காற்றாலை மூலமாக நாற்பத்தி ஐந்து ஜிகாவாட் வந்து மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுது. அடுத்து பெரிய நீர்மின் திட்டங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ஜிகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுது. சிறிய நீர்மின் திட்டங்கள்லேருந்து ஐந்து ஜிகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுது. உயிரி ஆற்றல்லேருந்து பத்து ஜிகாவாட் மின்சாரமானது உற்பத்தி செய்யப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா வர நிதியாண்டில் மத்திய அரசு வந்து பொதுத்துறை நிறுவனங்கள்லேருந்து ஐம்பதாயிரம் கோடி, எத்தனை கோடி, ஐம்பதாயிரம் கோடி மதிப்பிலான பங்குகளை விலக்கிக் கொள்றதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்கு. அடுத்து மாநிலங்களுக்கு பார்த்தீங்கன்னா வட்டியில்லா கடனாக எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி வரைக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய பட்ஜெட்டில் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுலேருந்து தொடங்கப்பட்ட புதிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமான வரிச்சலுகையானது இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தின் கீழ் வழங்கப்படுது. ஸோ அந்த வருமான வரிச்சலுகை வர நிதியாண்டுலேயும் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வருமான வரிச்சலுகை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் நிறுவனம் தொடங்கப்பட்ட முதல் பத்து ஆண்டுகளில் ஏதேனும் ஒரு மூன்று தொடர் ஆண்டுகளுக்கு இந்த வருமான வரிச்சலுகை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தொடர்ந்து மூன்று ஆண்டுகளுக்கு இந்த புதிய ஸ்டார்ட் அப் நிறுவனம் வந்து வருமான வரி செலுத்த வேண்டியது கிடையாது. நெக்ஸ்ட் உணவு மற்றும் உரங்களுக்கான மானியமாக மூன்று புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் கோடியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா பொது விநியோக திட்டத்தின் கீழ் எண்பது கோடி ஏழை மக்களுக்கு இலவச ரேஷன் பொருட்கள் வழங்கிட்டு வருது. அதே மாதிரி உணவு தானிய உற்பத்தியாளர்களுக்கு மானிய விலையில் உரங்களை வழங்கிட்டு வருது மத்திய அரசு. அடுத்து ஊரக மேம்பாட்டு அமைச்சகத்துக்கு பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் வந்து ஒன்று புள்ளி ஏழு ஏழு லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதில் வந்து ஊரக வேலை உறுதி திட்டம், மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்துக்கு வந்து எண்பத்தி ஆறாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டம் அப்படிங்கிறது நூறு நாள் வேலை. ஸோ கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு வந்து நூறு நாட்களுக்கு வேலை வழங்கும் திட்டம் தான் இந்த ஊரக வேலை உறுதி திட்டம். நெக்ஸ்ட் லட்சாதிபதி பெண்கள் திட்டம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு லட்சம் வரைக்கும் நிலையான வருமானம் ஈட்டக்கூடிய இரண்டு லட்சம் சுய உதவிக்குழு பெண்களை உருவாக்கும் வகையில் தான் இந்த லட்சாதிபதி பெண்கள் திட்டம் செயல்படுத்தப்படுது. இப்போ இந்த திட்டத்துக்கான இலக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சமாக உயர்த்திருக்காங்க, பட்ஜெட்டில் உயர்த்திருக்காங்க. அடுத்து கிராம சாலைகள் திட்டம். கிராம சாலைகள் திட்டம் அப்படின்னா என்னென்னா கிராமங்களில் சாலை வசதியை மேம்படுத்துவதற்கான திட்டம் தான் பிரதமரின் கிராம சாலைகள் திட்டம். ஸோ இதுக்கான நிதி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் பன்னிரெண்டாயிரம் கோடியாக குறைக்கப்பட்டிருக்கு. பன்னிரெண்டாயிரம் கோடியாக குறைக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு முத்ரா கடன். இது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ சிறு குறு தொழில்களுக்கு வந்து பத்து லட்சம் வரைக்கும் கடன் உதவி வழங்குறதுக்காக தான் முத்ரா திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் வந்து கடன் வழங்கப்பட்டிருக்கு. நாற்பத்தி மூன்று கோடி கடன்கள் வழங்கப்பட்டிருக்கு. அதில் முப்பது கோடி கடன் வந்து மகளிருக்கு வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கிறாங்க.
அடுத்து முக்கிய திட்டங்கள் மற்றும் அவற்றிற்கான நிதி ஒதுக்கீடுகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம். இந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா வர நிதியாண்டுக்கு எண்பத்தி ஆறாயிரம் கோடி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அடுத்து ஆயுஷ்மான் பாரத் சுகாதார திட்டம். இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அடுத்து உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இருநூறு கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. செமிகண்டக்டர் காட்சித்துறை உற்பத்தி திட்டத்துக்கு வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. சூரிய மின்சக்தி திட்டத்துக்கு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. தேசிய பசுமை எரிவாயு திட்டத்துக்கு அறுநூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.